தாம்பரம் மேற்கு பகுதி அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தலை மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் திறந்து வைத்தார். கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் டாக்டர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தாம்பரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஏ. கோபிநாதன் அவர்கள் தலைமையில் ஐம்பத்தி ஓராவது தெற்கு வட தெற்கு வட்ட கழக செயலாளர் ஜெகஜீவன் ராம் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி. கே. எம். சின்னையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தாகம் தீர்க்கும் தர்பூசணி, கிர்ணிப்பழம், வாழைப்பழம், நீர்மோர், குளிர்பானம் உள்ளிட்ட பல குளிரூட்டும் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு பகுதி செயலாளர் எம். கூத்தன், மத்திய பகுதி செயலாளர் L. R. Chezhiyan, P. K. Parasuraman மற்றும் பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குளிரூட்டும் பழங்களையும் பானங்களையும் வழங்கி சிறப்பித்தனர்.